உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு கடகராசினியர்களே, கடகராசியை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ கவனமா பாருங்க. அதாவது நிறைய கடகராசினியர்கள் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, சார் அஷ்டம சனி நடந்தது போன வருஷம் ஃபுல்லாவே, அஷ்டம சனிங்கிறது முடிஞ்சிருச்சு திருக்கணிதப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் போன வருஷம் கூட நல்லா இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது, ஆனா இப்பதான் எனக்கு பிரச்சனை அதிகமா இருக்கிற மாதிரி தோணுது, இதற்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கடகராசிக்காரர்கள் எப்போதுமே பிரச்சனையை அதிகமாக சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த சந்திக்கிற கடகராசினியர்களுக்கு சொல்யூஷன் சொல்றது என்னோட கடமை. இந்த வீடியோ வேணா நீங்க எடுத்து பாருங்க. ஒன் அண்ட் ஒன்லி இந்த வீடியோ கடகராசினியர்களுக்காக மட்டும்தான் பிரத்யேகமா ஒரு ரிசர்ச் பண்ணி போடுறேன். இன்னொரு விஷயம் கடகராசினியர்களே, திருக்கணித பஞ்சாங்கப்படி மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு. வாகிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரை உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கிறது. சரி சார், அஷ்டம சனி இருந்தாலும் இப்போ மட்டும் ஏன் அதிகமா படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வக்ரகதியில் சுழல்கிறார். இப்ப சனி பகவான் எட்டாம் இடத்துல வக்ரகமாறார். வக்ரகம்னா ரிவர்ஸ். இந்த ரிவர்ஸ் ஆகும்போது எல்லா கடகராசினியர்களுக்கும் லைட்டா ஒரு உழுக்கு உழுக்கும். ஒரு சில பேர் இதை ஆடிப்படுவாங்க, ஒரு சில பேர் நிதானமா செயல்படுவாங்க, ஒரு சில பேர் பரிகாரங்கள் செஞ்சு சேஃப் ஆயிப்பாங்க. ஸோ இப்ப கடகராசினியர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க கடகராசினியர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோ கவனமா பாருங்க. பூசம் நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கிய கடகராசினியர்களே, அதிபதி சந்திரன். மனசுக்குள்ள ஒரு எண்ணம் செய்யலாமா வேணாமா, ஒரு குழப்பம், நிறைய யோசனை, சிந்தனை, மனநோய் இருக்கின்ற கடகராசி நேர்களே, இந்த வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கடகராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. எனது அன்பு கடகராசி நேர்களே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்லா போயிட்டு இருந்த வேலையில திடீர்னு வேலையை மாறுற மாதிரி ஒரு சூழ்நிலை, வேலையில ஒரு பிரச்சனை சடனா ஏற்படும். இதற்கு என்ன காரணம் கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அந்த வீடு ஸ்மூத்தா இருக்கும், உங்க பேர்ல தான் இருக்கும், ஈஸி பட்டா கூட உங்க பேர்ல இருக்கும். ஆனா அந்த இடத்துல ஏதான ஒரு பிரச்சனை, வில்லங்கம், வீடு சம்பந்தமான அதிகமான செலவுகள் ஏற்படும் திடீர்னு. இதை விடலாம் தாண்டி பண வருவாய்க்கு மீறிய செலவுகள் சடனா ஏற்படும். ஒரு சில கடகராசினியர்களுக்கு வக்ரகம் ஆகும்போது உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான கோ குழப்பங்கள், கோபத்துல என்ன முடிவு செய்யறோம் அப்படிங்கிறது தெரியாமே முடிவு செஞ்சிருவாங்க. இப்போ ஒரு சந்திராஷ்டமம் இருந்தா எந்த அளவுக்கு பிரச்சனை வரும், அந்த அளவுக்கு பிரச்சனை சடனா வந்துட்டு போயிருக்கும்.
கேலண்டர் திரும்பி பார்த்தா கூட நம்மளுக்கு வர வரவு, லாபம், நன்மை, யோகம்னு நிறைய போட்டிருக்கும். போட்டிருந்தாலும் பிரச்சனை வந்துட்டு போயிருக்கும். இதுக்கு சுயஜாதகம் காரணமா, தசாபுத்தி காரணமா, இல்லை நான் பிறந்த கடகராசியே காரணமான்னு கேட்டா வக்ரக சனி பகவானின் லீலைகள் தான். சரி, இந்த வக்ரக சனி பகவானின் லீலைகளுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பரிகாரத்தை சொல்லிடுறேன். சனிக்கிழமை நல்லெண்ணெய் தானம் சிவபெருமானுக்கு கொடுத்தாலே போதும், சனி பகவான் ரொம்ப ஈஸியா ஆஃப் ஆயிடுவார். இல்லை சார் என்னால பண்ண முடியாது, நான் வெளியூர்ல இருக்கேன், இல்லை நான் மாற்று மதம் மதம் சார்ந்தவர்கள், நான் வந்து வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க, காக்கா வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு கொடுத்தாலே போதும், சனிக்கிழமை சனி பகவான் மனம் குளிருவார். இதெல்லாம் முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம் இருக்கு இல்லைங்க, தயிர் சாதம் சனிக்கிழமை யாருக்கு வேணா கொடுங்க. ஏழை எளியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், காது கேளாதவர்கள், கண் பார்வை தெரியாதவர்கள், யாருக்கு வேணா கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சனி வக்ரக பயிற்சியில் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். இந்த மூணையும் செஞ்சு பாருங்களேன், இந்த சனி வக்ரக பயிற்சியில் பிரச்சனை இல்லாம இருக்கும். நான் ஒரு மூணு பாயிண்ட் சொல்றேன், இதையும் கேட்டுருங்க. இந்த நேரத்துல அவசரப்பட்டு டிவோர்ஸ் அப்படிங்கிறத எடுத்துறாதீங்க முடிவுகளை. ரெண்டாவது விஷயம், இந்த நேரத்துல தவறான நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்க வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. மூன்றாவது விஷயம், வீடு வாங்குறதும் சரி, வேலையை விடுறதும் சரி, யோசிச்சு நிதானமா செய்யுங்க, அவசரம் வேண்டாம். ரொம்ப கவனமா செயல்படுங்க. வக்ரக சனி ரொம்ப ஸ்பீடா ஒர்க் அவுட் ஆகும். வக்ரகம்னா ரிவர்ஸ்ல ஸ்பீடா ஒர்க் அவுட் ஆகுறது. அதுவும் நம்மளுக்கு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் திடீர்னு ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அவசரத்துல ஒரு முடிவு எடுத்து அதனால பிரச்சனைகள் வந்து மனதளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி, குடும்ப லெவலிலும் சரி ஒரு வருத்தம் வந்துருச்சு அப்படின்னா உடஞ்ச கண்ணாடி எப்படி ஒட்ட வைக்க முடியாதோ அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் இழந்த சில விஷயங்களை திருப்பி சேர்க்க முடியாத சூழ்நிலை வந்துடும். ரொம்ப பிரச்சனை வராம இருக்கா, அமைதியா இருக்க. ரொம்ப சிக்கல் வராம இருக்கா, வெளியில போயிடுங்க. இல்லைங்க என்னால வாழவே முடியலையா, அஞ்சு நாள் ஏதான ஒரு நிம்மதியா ஏதாவது இடத்துக்கு போங்க. இல்ல சார் எனக்கு ஏதான ஒரு கோவில் சொல்லுங்க, நான் பரிகாரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கிளம்பி திருநள்ளாறு போயிடுங்க. அவரை சரணாகதி அடைஞ்சிருங்க. இல்லையா சனிக்கிழமை குலதெய்வத்தை பாருங்க. ஏதான ஒண்ணு செய்யுங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். இதுதான், வேற ஒண்ணும் பயப்படுற மாதிரி கிடையாது. இந்த எளிய பரிகாரங்கள், எளிய கோவில் விஷயங்கள் மற்றும் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து பாருங்கள். சனி பகவான் வக்ரகதியில் சுத்தினாலும் சரி, அஷ்டம சனியில் இருந்தாலும் சரி, கடமராசி கடகராசினியர்களை ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. நன்றி, வணக்கம்.